வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோமவாரம், சோமவாரத்துக்கே உரிய நாயகன் சிவபெருமான். ஸோ சிவபெருமான் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் சிவபெருமான் மெசேஜ் பார்த்து. இன்னைக்கு உங்களுக்காக ஸ்பெஷலாக நம்ம அப்பன் ஈசன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன, கைடன்ஸ் என்ன, இல்லை இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த இன்ட்ரோ முடித்தோடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் கொடுப்பேன். ஸோ அந்த பைலில் நீங்கள் எந்த பைல் செலக்ட் பண்ணணும், உங்களுக்கான பைல் எது அப்படின்றத கண்ணை மூடி deep breathe in breathe out எடுத்து ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு சிவபெருமான மனசில் நினச்சி ஏதாவது ஒரு பைலை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஒரு பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய சிவபெருமான் மெசேஜ் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் மன நிறைவோட கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபர்தரான அப்லோட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும், டேரோ ரீடிங் கிளாஸஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும், ஹீலிங் செக்ஷன் வேணும், அண்ட் நம்ம முதலாக க்ரியேட் பண்ண முருகர் டெக் வேணும் அப்படின்னாலும் எந்த தகவல் வேணும்னாலும் உங்களுக்கு டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு என்ன சர்வீஸ் வேணுமோ நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் இது மாதிரியான நிறைய மெசேஜஸ் வந்து உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கான சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்னன்றதை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். Hello pile number 1, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன? சிவபெருமான நல்ல மனசுல வேண்டிக்கோங்க.
So pile number 1, embrace change of place with caution, major change. Okay. So pile number 1, உங்களுக்கு சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்துக்கிட்டு இருக்கு, ஏற்பட்டிருக்கு, மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு, திருப்பு முனைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். அண்ட் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் அதே மாதிரி தலைக்கு வந்து தலைப்பாகையோட போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த சுச்சுவேஷன்லேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய சேஞ்ச் கிடைச்சிருக்கும். இது எல்லாம் யாருடைய வேலைன்னா சிவபெருமானுடைய வேலை தான். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த மாற்றங்கள் நிச்சயமாக வேணும். அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன், ஒரு திருப்புமுனை உங்களுக்கு வாழ்க்கையில் வேணும். ஸோ இந்த ஒரு திருப்பு முனையிலிருந்து தான் உங்களுடைய வாழ்க்கை பயணம் வந்து இன்னும் மேன்மேலும் வளரவோ இல்லை தொடங்கவோ வந்து போகுது. அண்ட் நீங்கள் அது ஒரு இடமாற்றமாக கூட இருக்கலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சாலும் சரி, இல்லை வந்து இப்போ வேறு இடத்துல இடமாற்றம் செஞ்சுருந்தாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு டிரான்சிஷன், டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதனால் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்கள் சிவபெருமானை நினச்சி அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றாரு. சரிங்களா? இந்த மேஜரான சேஞ்சை கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணணும். ஸோ சிவபெருமான் அந்த சேஞ்சில் உங்களோட துணையாக இருப்பார். அண்ட் ஒரு ஒரு சேஞ்சிலையும் நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க. பட் அதெல்லாம் பயன்படுத்துனீங்களான்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஆனால் இப்போ நடந்த இவ்வளோ பெரிய சேஞ்சில், இவ்வளோ பெரிய டிரான்சிஷனில் நீங்கள் கண்டிப்பாக இதற்கு மேலே உள்ள வாழ்க்கையில் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்த பாடங்களை நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கணும். ஸோ அதை நீங்கள் அப்ளை பண்ணணும் வாழ்க்கையில் அப்படின்றதும் அவர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ அந்த சேஞ்சை நீங்கள் தழுவிக்கோங்க, அந்த சேஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த சேஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா கூட இதற்கு மேற்கொண்டு இன்னொரு முறை நீங்கள் பழைய கடந்த கால வாழ்க்கையில் மாட்டின மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்ட மாட்டீங்க. ஸோ அப்படி உங்களை நோக்கி ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலோ இல்லை கடந்த கால வாழ்க்கையினுடைய அந்த தாக்கம் ஏற்பட்டாலும் சரி, சிவபெருமான் அதெல்லாம் டிஸ்ட்ராய் பண்ணி தகர்த்து எரிஞ்சிருவாரு அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு ஒரு உறுதிமொழியும் கொடுக்குறாரு. சரிங்களா? ஸோ சிவம் இருக்க பயமேன், அதுவும் நீங்கள் வந்து மனசில் பதிய வச்சுக்கணும். சரிங்களா? சிவனே இருக்காரு, சிவபெருமானே இருக்காரு, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு பயம்? மற்ற விஷயங்கள்ல எந்த பயமும் இனிமேல் உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஸோ வாழ்க்கையை வந்து இனிமேல் புதிய கண்ணோட்டத்தில் பாருங்க. அண்ட் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு, அதாவது நீங்கள் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு சிவன் ஆலயத்துக்கு போகணுன்னு, அதாவது வாழ்நாள் கனவாக வச்சுருப்பீங்க இல்லையா, நான் இந்த இடத்துக்கு போய் சிவனை வழிபடணும், இந்த இடத்துக்கு போய் சிவபெருமானை வழிபடணும், இது என்னோட வாழ்நாள் கனவு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கான முயற்சியை கூட மேற்கொள்ளுங்க. நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வழியும் சிவபெருமான் உங்களுக்கு காட்டுவார் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ உங்களுக்கு வாழ்நாள் இலக்கு அதை சார்ந்த சிவபெருமான் வழிபாட்டு ஸ்தலங்கள் இருந்தாலும் சரி, நான் இந்த இடத்துலேருந்து சிவபெருமானை வழிபடணும்னு நீங்கள் நினச்சாலும் சரி, கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போகிறதுக்கான முயற்சி செய்யுங்க. ஸோ இந்த சேஞ்சஸை கூட நீங்கள் அதுக்கு பயன்படுத்திக்கலாம். மேற்கொண்டு அதில் பிரச்சனை வந்தாலும் சிவபெருமான் பார்த்துப்பாரு அப்படின்றது தான் உங்களுக்கு சிவபெருமான் தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் அட்வைஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Hello pile number 2, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கு வரக்கூடிய சிவபெருமான் மெசேஜ் என்ன? Pile number 2, flying Hanuman, long journey, listen to your inner voice. Okay, so pile number 2, நீங்கள் தியானம் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்ற ஒரு கேள்வியை சிவபெருமான் உங்ககிட்ட கேட்குறாரு. சரிங்களா? ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஞானம், உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மன தெளிவு அதெல்லாம் கொஞ்ச நாள் காணாமல் போயிருக்கு. ஸோ அதை நீங்கள் தியானத்தால் அதை கொண்டு வந்திருந்தாலும் சரி, இல்லை தியானம்ன்றது உட்காந்து நம்ம வந்து கண்ணை மூடி பண்ணுறதா தியானம், அது கிடையாது. தியானம் வந்து மனசு அமைதியான ஒரு நிலையில இருக்கிறது தான் தியானம். அது எந்த சூழல்ல கூட நம்மளோட மனசை அமைதிப்படுத்தி தியான நிலைக்கு போக முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அந்த தியான நிலையை மேற்கொண்டுட்டு இருந்திருப்பீங்க. பட் சமீப காலமாக உங்களுக்கு அந்த தியான நிலை நீங்கள் மேற்கொள்ளலை. இதனால் உங்கள் மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சஞ்சலம், கலக்கம் ஏற்பட்டிருக்கு. ஸோ சில கேள்விகளுக்கு பதில் தெரியாமல் குழம்பி போயிருக்கிறீங்க. ஓகே, அதாவது உங்களுடைய உள்ளுணர்வு சக்தியை உங்களுக்குள்ள ஒருத்தர் யாரோ பேசுகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும், யாரோ ஒரு வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து நல்ல விதமாக தான், சரிங்களா? உங்களுக்கே தெரியும் அது ரொம்ப நல்லதாக இருக்குது, நம்மளுக்கு வந்து முன்னாடியே சில விஷயங்களை சொல்லிடுது நடக்கிறதெல்லாம். ஸோ கொஞ்சம் நம்ம ப்ரிகாஷியஸாக இருக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? கடவுள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறாரு. ஸோ அந்த கடவுள் உங்கள்கிட்ட பேசுவார் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு இன்னர் வாய்ஸ்.
பட் அது கொஞ்ச நாளாக உங்களுக்கு வந்து அந்த இன்னர் வாய்ஸை நீங்கள் லிசன் பண்ணாமல் இருக்கீங்க, கேட்காம இருக்கீங்க. உங்களுக்குள்ளே இருந்த அந்த ஞானமானது ரொம்ப மங்கல் அடிக்குதுன்னு சொல்லலாம், மங்கலாக இருக்குது. ஸோ இந்த தியான நிலையை முதல்ல தொடர்ந்து பண்ண ஆரம்பிங்க, கண்டினியூ பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய இன்னர் வாய்ஸை கேட்க ஆரம்பிக்கணும், சரிங்களா? உங்களுடைய இன்னர் வாய்ஸ் தான் உங்களுடைய ஸ்ட்ரென்த். அதன் மூலயமா தான் உங்களை வந்து சிவபெருமான் கைட் பண்ணுவார். பட் நீங்கள் இன்டென்ஷனாக அதை பண்ணலை, ஆனால் ஏதோ ஒரு சமீப காலத்திய ஒரு பிரச்சனை, ஒரு நெகட்டிவிட்டி, ஸோ உங்களுக்கு இந்த மனநிலையை உருவாக்கி கொடுத்துருக்கு. ஓகே, ஸோ அதனால் இப்போ உங்களுடைய இன்னர் வாய்ஸை கேட்க முடியாமல், அந்த தியான நிலைக்கு போக முடியாமல் ஸ்தம்பிச்சு போயிருக்கீங்க. அப்போது அது மேற்கொண்டு உங்களை அதை பாதிக்காமல் இருக்கணும், மேற்கொண்டு இந்த ஒரு சூழல் நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு நீங்கள் ஹனுமனை வழிபடுங்க. இப்போ இந்த பிரச்சனை தீர்றதுக்காகவும் இப்போ மனநிலை மாற்றத்துக்காகவும் மட்டும் சிவபெருமான் ஹனுமரை வழிபட சொல்லலை. லாங் ஜேர்னிக்கு உங்களுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் நீங்கள் ஹனுமர் வழிபாடை வந்து செய்யுங்க. முடிஞ்ச ஹனுமன் சாலிசா படிங்க, ஹனுமர் வழிபாடு செய்யுங்க, ஹனுமர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகே, ஆஞ்சநேயரை வழிபட ஆரம்பிங்க. வழிபட்டாலும் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே இருங்க, கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. ஆஞ்சநேயரோட ஒரு சிவபக்தர் இருக்கவே முடியாது. ஓகே, ஸோ அப்போது சிவபெருமானே உங்களுக்கு நேரில் வந்து சொல்ல முடியாது. அப்படி நம்மளுக்கு சொன்னாலும் நம்ம கேட்கக்கூடிய அந்த தன்மை நம்மகிட்ட இருக்காது. ஸோ அதற்கு தான் இந்த மாதிரியான ஒரு தெய்வ தூதர்கள்லாம் உருவாக்கி இருக்குது. அப்போ நீங்கள் ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. இந்த உங்களோட இன்னர் வாய்ஸ் கேட்க விடாமல் ஏதாவது ஒரு சக்தி உங்களை தடுக்குது, ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி தடுத்துட்டு இருக்கு, ஒரு பிளாக் இருக்கு, சதா ஒரே பிரச்சனையாக வந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஸோ இதெல்லாம் வராமல் தடுத்து நிறுத்துறதுக்கு ஆஞ்சநேயர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார், சரிங்களா? ஸோ நீங்கள் ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் அவரை கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அண்ட் வந்த வாய்ப்புகளை நீங்கள் தக்க வச்சுக்கிறதுக்கும், அது உங்கள் கைவிட்டு போகாமல் இருக்கிறதுக்கும், மேற்கொண்டு உங்களுக்கு நெகட்டிவிட்டி வராமல் இருக்கிறதுக்கும் ஆஞ்சநேயர் உங்களுக்கு காத்து அருள்வார் அப்படின்றது சிவபெருமான் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்களோட இன்னர் வாய்ஸை கேட்க ஆரம்பிங்க, தியான நிலைக்கு கொஞ்சம் போக ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் பாதைக்கான ஒரு வழிகாட்டுதல் உங்களுடைய உள் மனசுல இருந்தே சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பாரு, உங்களை கைட் பண்ணுவார் அப்படின்றது தான் அவரே இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
No,
Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பைல் நம்பர் 3 உங்களுக்கு சிவபெருமானுடைய மெசேஜ் என்ன வருது? Embrace a positive outlook, seek solutions, not problems. Okay. Om, the universal sound. Okay. So இந்த நம்ம உங்களுடைய யூனிவர்ஸ் சிவன், எனக்கு தெரிஞ்சு இந்த பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணவங்க பிரபஞ்சமும் சிவனும் வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு நம்பக்கூடியவங்களா இருப்பீங்க. அதில் ரொம்ப தீர்க்கமான ஒரு நம்பிக்கை உள்ள ஆளாக இருப்பீங்க. ஸோ அதை சார்ந்து தான் எல்லாமே உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் அமைச்சிட்டு இருப்பீங்க. கரெக்டாக? ஸோ உங்களுக்கு இங்கே சிவபெருமான் முதல் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது, இந்த ஓம் சக்கரம் இருக்கு இல்லையா, இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஓகே, ஸோ இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஃப்ரேமாவோ இல்லை இதை நீங்கள் வந்து ஷாப்பில் கொடுத்தீங்கன்னா கூட இந்த சிம்பிளை உங்களுக்கு ஒரு ஃப்ரேமாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு வினைல் ஸ்டிக்கராக கூட உங்களுடைய பிளேசஸில் எங்கேயோ நீங்கள் மாட்டிக்கோங்க. இதை வால்பேப்பரை கூட வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இந்த ஓம் சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, வாயை விட்டு ஓம் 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 இது சொல்லிக்கிட்டே இருங்க அடிக்கடிக்கு. உங்களுக்கு யார் மேலே ரொம்ப கோபம் வந்தாலும் சரி, இல்லை ரொம்ப பாசமே வந்துட்டாலும் சரி, ஒரு ஒரு இறுக்கமான சூழலாக இருக்குது, என்னடா இது ஒரு இக்கட்டான சூழலாக இருக்குது அப்படின்னாலும் எல்லா சூழல்லையும் இந்த ஓம் அப்படின்ற வார்த்தையை உச்சரிங்க. தியானம் பண்ணும் போதும் உச்சரிங்க. இதை நீங்கள் உச்சரிக்க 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 உங்களுக்கு ஆன்ம ரீதியான ஆன்மீக ரீதியான ஒரு வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக உங்களுக்கு இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி இந்த சக்ரா, சரிங்களா, இந்த ஓம் சக்ரா, இதை பார்த்து நீங்கள் ஓம் டெய்லியும் சொல்லும் போது அது வந்து உங்களுக்கு கன்வீனியன்ட்டான ஒரு 21 தடவையோ இல்லை 52 தடவையோ இல்லை 101 தடவையோ நீங்கள் அதை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை வந்து பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஆன்மா வந்து கிளென்ஸ் ஆகும், ஆன்மா வளர்ச்சி அடையும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆன்மீக தன்மை வளர்ச்சி அடையும். அதுக்கப்புறம் எல்லாமே உங்களை சுற்றி உள்ள மெட்டீரியலிஸ்டிக் விஷயங்கள் எல்லாமே வளர்ச்சி அடையும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய ஹார்ட் சக்ரா கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகும். ஏன்னா இப்போ இருக்கிற சமீபத்திய சூழலாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற சூழலில் உங்களுக்கு நிறைய நெகட்டிவான ஒரு விஷயங்கள் உங்களை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய சேலஞ்சஸ் வந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு நிறைய ஷிஃப்டிங் நடந்திருக்கும். ஓகே, நிறைய ஷிஃப்டிங் ப்ராசஸ் சேலஞ்சஸ் நடந்திருக்கும். பட் அந்த விஷயங்களை நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்க வேண்டாம். அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. உங்களை வாழ்க்கையில் நடக்கிற ஒரு ஒரு நெகட்டிவான விஷயங்கள், பிரச்சனைகளாக இருக்கட்டும், தேவையில்லாத ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஷிஃப்டிங்காக இருக்கட்டும், அதாவது உங்களுக்கு பிடிக்காத ஷிஃப்டிங்காக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே அதை நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க, அதை பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சொல்யூஷன் இருக்கும் அப்படின்றாரு. சரிங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுடைய நல்லதுக்காக தான் அப்படின்றத மட்டும் மனசில் பதிய வைங்க. இப்போது உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம், சேலஞ்சஸ் போயிட்டு இருந்தாலும் அதற்கான சொல்யூஷன் மட்டும் என்னன்றதை பாருங்கள். அதை தவிர்த்து அந்த ப்ராப்ளத்தை யோசிக்காதீங்க. ஓகே, எப்போவுமே பிரச்சனையை பற்றி யோசிக்காதீங்க, அதற்கான தீர்வை மட்டும் யோசிங்க. அப்போ மற்ற எல்லா விஷயங்களையும் பாசிட்டிவாக உங்களுக்கு மாறும் அப்படின்ற ஒரு மெசேஜும் கொடுக்குறாரு. ஸோ இதை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஹார்ட் சாக்ரா பிளாக்கேஜஸ்லாம் ரிமூவ் ஆகும். ஹார்ட் சாக்ரா உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுனாலே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வளர்ச்சி பாதையை நோக்கி போகும் அப்படின்ற ஒரு மெசேஜும் கொடுக்குறாரு. ஸோ இப்போ வந்த மெசேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு வளர்ச்சி பாதையில் நிச்சயமாக சக்ஸஸ் பெறுவீங்க அப்படின்றதும் உங்களுக்கான ஒரு மெசேஜாக வருது. பைல் நம்பர் 3 உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் நம சிவாய போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.